இது மாதிரி அறிகுறிகள் இருக்கிறவங்க எந்த மாதிரி அறிகுறி உங்களை காண்டாக்ட் பண்ணணும்?
அதாவது மனிதர்களுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க, கை கால் வீக்கமாயிடும், மயக்கம் வரும், குணமாறி பேசுவாங்க, ஓடுவாங்க, துணி அவித்து போட்டு ஓடுவாங்க, கணவன் மனைவி வந்து எதிர்த்து பேசுவாங்க, பிள்ளைகள் அம்மா அப்பா பேச்சை மதிக்காது, அந்த குடும்பத்தில் தீய கனவுகள்லாம் வரும், பொம்மைகள்லாம் வரும், கனவுல பொம்மைகள்லாம் வரும், அலறி எழுந்துக்குவாங்க. இது போல் வந்து திடீர்னு நீர், அதாவது போர்வெல்ல தண்ணி போயின்னு இருக்கும், திடீர்னு நின்றுடும், பயிர் நல்லா வரும், அது தீஞ்சு போயிடும். பசுமாடு நல்லா இருக்கும், பால் கறக்காது.
அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஆ ஓகே, இந்த மாதிரி இரு அறிகுறி ஆ ஆ
ஆமாம், நல்லா படித்து நல்லா அழகான பெண்ணாக இருக்கும், முப்பத்தோரு வயசு கூட கல்யாணம் ஆகாது. பையன் நல்லா சம்பாதிப்பார், முப்பத்தஞ்சு வயசு இன்னும் கல்யாணம் ஆகாது.
ம் ம்
நல்ல ஒரு குட் கான்டாக்ட் தான். பட் ஒன் திங், அவருக்கு திருமண தடை இருக்கும். அது ஜாதக ரீதியான இந்த இடத்துல பரிகாரம் பண்ணணும்.
சரிங்க சார், சரிங்க. ரொம்ப நல்ல ஒரு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஐயாவுடைய அந்த.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்ய மங்களே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே நமஸ்கார். இதமர்த்தம் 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 சமாமி. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அனந்தாய நமக.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இன்றைக்கி நாம் அங்காளம்மன் அருள்வாக்கு குறிமேடை கல்பலாம்பட்டு பனப்பாக்கம், அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம்ல அங்காளம்மன் அருள்வாக்கு செத்தகுறி சொல்கிறீங்கன்னு சொல்லி இங்கே நிறைய மக்கள் வந்து போகிறாங்க.
ம் கல்பலாம்பட்டு கல்பலாம்பட்டு கல்பலாம்பட்டு.
இந்த இடத்தினுடைய சிறப்பு என்னங்க ஐயா?
இந்த இடத்த சிறப்பு வந்து ஒரு எட்டு கோவில்கள் கட்டியிருக்காங்க. விநாயகர் கோயில் முதலும் விநாயகர் முதலும் ஆஞ்சநேயர் வரை எல்லா சுவாமிகளும் இருக்குது, குளமெல்லாம் இருக்குது. குறி வந்து செவ்வாய் வெள்ளி ஞாயிறுன்ற கணக்கில் குறி சொல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அதிகமான ஜனங்க வருவாங்க. செத்த குறி அவங்க பேர்லேயே இறக்குறோம். அதே மாதிரி சாமியை வந்து என் பேரில் சாமியை வந்து சாமி குறி சொல்கிறோம். இங்கே வந்து திருமண தடை இருந்தால், குழந்தைங்க இல்லாதவங்க திருமண தடை இருந்தாலும் பேய் பிசாசு பில்லி சூனி முனி காட்டேரி மோகினி ஏவல் என்று சொல்லக்கூடிய சகல விதமான தீய சக்திகளை விளக்கக்கூடிய சக்தி அங்காளமுடைய அனுகிரகத்தினால நடக்குது. இங்கே நரசிங்க பெருமாளுடைய அதிகமான ஒரு சக்தி இருக்குது, நாகாத்தம்மாவுடைய சக்தி இருக்குது. இந்த இடத்துல நிறைய நிகழ்ச்சிகள் இது வந்து எனக்கு கனவுல வந்து சொல்லி நேரில் மடக்கி சர்ப்பமாக வந்து இந்த இடத்த கா காட்டி கொடுத்து இந்த இடத்துல ஏற்படுது. அந்த காலத்தில் வந்து ஒரு சிறிய குடிசையில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கோவில் கட்டினுக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தஞ்சி வருஷமாக.
ஏன் ஒரு சின்ன சந்தேகம் ஐயா நீங்கள் சொன்னதில்.
ஆ
இப்போ ஜாதகத்துக்கும் குறிக்கும் என்னங்க ஐயா வித்தியாசம்?
ஜாதகம் என்பது, குறி என்பது அவன் ஒருத்தருக்கு தீய சக்தி இருக்கிறத கண்டறியத்த குறி, பேய் பிசாசு செய்வனை அது அதுபோல் இருக்கிறத கண்டறியத்த குறி, செத்தவங்க இருக்கிறத குறி. அந்த வீட்டில் என்னென்ன நிகழ்ச்சி இருக்குது, என்னென்ன ஆத்ம சாந்தி அவங்களுக்கு பண்ணணும், அதெல்லாம் வந்து செத்தவங்க கேட்கறது. ஏன் அந்த வீட்டில் கல்யாணம் ஆகலை, ஏன் நம்ம கட்டடங்கள் ஓங்கலை, பாதியில் நிற்குது, இதெல்லாம் செய்யக்கூடியது வந்து குறிமேடை சொல்லுவாங்க. இது ஜாதகம் என்பது அவர்களுக்கு பிறந்த நட்சத்திரத்தை லக்னத்தை வச்சு கணிக்கக்கூடியது. திசா பலன்கள், குரு பலன்கள், சனியினுடைய ஆட்சி காலங்கள், குருடைய ஆட்சி, இதெல்லாம் வச்சு ஜாதகத்தில். ஜாதகத்தில் வந்து ராகு கேது தோஷங்கள், செவ்வாய் தோஷம் என்று சொல்லக்கூடிய அங்காரக தோஷங்கள், அதே போல் காலசர்ப்ப தோஷங்கள், கண்டத்த சனி, அர்த்தநாஷ்ட சனி, அஷ்டம சனி, பாத சனி, கண்டத்து சனி, சிரசு சனி என்று சொல்லக்கூடிய ஏழு நாள் சனி அதனுடைய ஆட்சியும், குரு பார்வனுடைய அதனுடைய சக்தியும் பத்து ஒன்பது பதினொன்று இரண்டாகிய பதியொன் அவன் பன்னிரெண்டு ஆண்டில் விழ பலர்பட்சம் எடுப்பன். அவன் கேந்திரம் பெற கோணம் பெற வயதென்பது நூறு, தன் ஆட்சியம் பெற உச்சம் பெற தன் வாலிபம் முதலாய் இத்திருலோகமும் ஆழ்வர் ஒரு அபயோகமும் ஆணுவார். ந நவமாகிய ஸ்திதியாகிய பதினாயிரம் வருமே அப்படின்னு ஸ்லோகம் இருக்குது. அதே போல் ஆமாம்,
ஐயா, நீங்கள் பிஜி வரைக்கும் படிச்சிருக்கீங்க, மந்திரங்கள்லாம் வெகு அசால்ட்டாக சொல்கிறீங்க. இப்போ இதனுடைய மகத்துவங்கள் என்ன? இந்த குறியினுடைய மகத்துவங்கள் என்ன? நீங்கள் பார்த்தா பஞ்சாங்க புக்கெல்லாமும் வச்சுருக்கீங்க, ஜாதகமும் வச்சுருக்கீங்க. ஆனால் குறியினுடைய மகத்துவம் என்ன ஐயா? அதை நீங்கள் இறுகப்பட்டுறதுக்கான காரணம் என்ன
அது என்னன்னா, வேத நூல் பிராயம் நூறு மனுஷர்தான் புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினைந்தாண்டு பேதை பாலகனதாகும் பிணிப்பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் என் அரங்கமா நகருளானேன். வாழ்க்கை என்பது உண்ணுவதும் உறங்குவதும் என உற்பத்தி பண்ணுறோம், மீண்டும் செத்து போகிறோம், இதுதான். ஆனால் இதுக்குள்ள என்ன தத்துவங்கள் தாத்பரியங்கள் அடங்கியிருக்குதுன்னா, அதாவது தியாகம், ஆன்மீகம், விளையாட்டு, கல்வி, அறுபத்தி மந்திரக்கலை, விஞ்ஞானங்கள் இருக்கிறது. மனிதன் அதாவது world stage, we are actors in the world. உலகம் ஒரு நாடக மேடையாக இறைவன் அமைச்சு கொடுத்துருக்கான். சிறு பிள்ளைகளுக்கு எப்படி அந்த கடற்கரையில் வந்து வீடு கட்டி வளருதோ, வா வீடு கட்டி விளையாடுதோ, அதுபோல் வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து விஞ்ஞானம் என்கின்ற ஒரு தத்துவத்தை வச்சு கண்டுபிடிப்புகள் பண்ணுறோம். இது இறைவன் நமக்கு கொடுத்து இருக்கிற விளையாட்டு தானே ஒழிய மற்றது எதுவும் இல்லை. ஒரு மனிதனுக்கு மூச்சு போய்விட்டால், இப்போ சந்திரன் விட்டுக்கிற சந்திரன் சந்திரமண்டலத்துக்கு சந்திரன் போகிறது. ஆனால் அந்த அந்த கண்டுபிடிப்பாளர்களோ மற்றவர்களுக்கோ இடையூறு வந்தால் அவர்கள் இறைவனை நினைக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெறும்போது என்னுடைய முயற்சி என்று த வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் தோல்வின்னு வரும்போது இறைவனை கையேந்துகிறார்கள். இதுதான் இந்த தாத்பரியம். விஞ்ஞானத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் உள்ள ஒரு வேறுபாடு நிறைய இருக்குது.
ஐயா? ஒரு சந்தேகம் ஐயா, மக்கள் இந்த குறியை எப்படி ஐயா பார்க்குறாங்க?
மக்கள் வந்து நிறைய வராங்க இங்கே. அப்படி செய்யும்போது செத்த குறின்னு பேச வைக்கிறாங்க. அவங்க மேலேயே இறக்கி பேச வைக்கிறோம். இறந்த குறி இருபது வருஷம் ஆனால் கூட முப்பது வருஷம் ஆனால் கூட அந்த ஆத்மாவை பேச வைக்கலாம். எந்த இடத்துல பணம் கொடுத்த, உன்னோட உயிர் எப்படி பிரிஞ்சுது, உனக்கு ஏதாவது சேவனை பிரிஞ்சுதா, உனக்கு உடல் ஆரோக்கியம் ஏதாவது குறைஞ்சிருந்தா, ஆப்ரேஷன் மிஸ்டேக்கா என்னென்னா அவங்களே சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் சொல்லத்தை விட அவங்களே சொன்னாங்களாக்கா மக்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம். அந்த ஆவி இறங்கி ஒரு பெண்ணாக இருந்தால் கூட அந்த லாகரி வசதி என்று சொல்லக்கூடிய அந்த மது, புகை அனைத்தையும் அவங்க பயன்படுத்துகிறவங்க ஒரு பெண்ணாக தான். அவங்க பார்த்தாக்கா ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு தீய பழக்கம் இல்லாதவர்கள். அவர் கவிச்சியாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அப்பேற்பட்டவங்க கவிச்சி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ஆத்மா அவங்க மேலே இறங்கி இருக்கிறதுனால. அதே போல் வந்து தெய்வ சக்திகளை இறக்கி அனுப்புகிறோம். எல்லா விதமான தெய்வ சக்தி, குலதெய்வ வழிபாடு, ஊர்காக்கும் தேவதை, வீதி காக்கும் தேவதை, இஷ்ட தேவதை, அதி தேவதை, பிரதி தேவதை என்று சொல்லக்கூடிய அவர்கள் விரும்பிய தேவதையை அவங்கள இறக்கி அனுப்புகிறோம். தேவைப்படும் போது அவங்க வீட்டில் அழைச்சி கற்பூர தெய்வம் ஏற்றி அதை கேட்டுக்கொள்ளலாம், எந்த குறைவு இருந்தாலும்.
ஐயா, இது இந்த குறி இருக்கு இல்லையா, செத்த குறி, அது எப்படிங்க ஐயா இயங்குது?
ஆமாம், நம்ம தேவதா வசியங்களை நம்மளும் செய்யணும்னு சொல்லிட்டு இதில் பல விதமான எல்லா, அதாவது இல்லற சுகங்கள் மற்றும் நாம் உண்ணுகின்ற சுகங்கள் எல்லாம் நாம் விரும்பிய பொருள்கள் அனைத்தையும் விட்டு நாம் விரதங்கள் அனுசரித்தால்தான் அந்த தேவதைகள் நமக்கு அனுகிரகம் பண்ணும். ஒரு சில நேரங்களில் நாமே சமைத்து நாமே இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நாம் சமய ஒரு நாற்பத்தெட்டு நாள் இதை செய்தோம்னா அந்த தேவதை நமக்கு வசியமாகும். அதன் மூலம்
இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது எனக்கு. இப்போ நம்மளும் தேவதைகள்னு சொல்கிறோம், நம்ம கிராம தேவதைகள், கிறிஸ்டினும் தேவதைகள்னு தான் சொல்கிறாங்க. என்ன ஒரு ஒரு
அது என்னன்னு கேட்டாக்கா அவரவர் விரும்பியது. ஒரு தண்ணியை தண்ணின்றான், இங்கிலீஷ்காரன் வாட்டர்ன்றான், கன்னடக்காரன் நீர் என்றான், தெலுங்குக்காரன் நீல் என்றான், இந்திக்காரன் பான் என்றான். எல்லாம் ஒன்று தானே. காற்றும், அதான் கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, காற்றும் நீரும் வானம் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. இங்கு பிரிவு மாறி உறவு வந்தால் அமைதி நிலவும். அதே தமிழில் கூட வந்திருக்கு, நம்ம செந்தமிழில் வந்திருக்கு. ஏழு மதங்கள் இருக்கிறது இந்தியாவில். அவரவர்கள் தெய்வத்தை அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு அண்ணன் பிடிக்கும், ஒருத்தருக்கு தந்தை பிடிக்கும், ஒரு தாய் பிடிக்கும். அதுக்கு ஒவ்வொரு எல்லா நதிகளும் கடலை நோக்கி தான் போகுது. எதுவும் வந்து ஸ்டாப் ஆகுறதில்லை. எல்லாம் கடலை நோக்கி போகும்போது அந்த இடத்துல சங்கமம் ஆகுது. எல்லாம் இறைவன். இதுக்கு நல்ல தூய எண்ணமும் தூய பேச்சும் தூய பார்வையும் தூய செயலும் இருந்தால் இறைவன் எல்லோரிடத்திலும் இருப்பான்.
ஒரு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தூய எண்ணம் இருக்கணும் எல்லாருக்கும், ஆனால் நிறைய பேர் கெட்ட எண்ணம் இருக்குது, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது என்னன்னா, எதை விதைக்கின்றோமோ அதை அறுப்போம், எதை விதைக்கின்றோமோ அதை அறுப்போம், எதை படிக்கின்றோமோ அதனால நம்ம மாறி விடுவோம். ஒருவன் சேருகின்ற இடம் நல்ல இடமாக இருந்தால் அவன் வந்து உயர்ந்த மனிதனாக கருதப்படுவான். அதான் சொல்லுவாங்க, ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி நடந்தால் தீயவராவார்.
ஏ இப்போ இது வந்து சினிமா பாடல், ஆனால் அது அழகான ஆன்மீக அர்த்தம் நீங்கள் சொல்கிறீங்க.
மனிதனுக்கு கெட்ட, ஆமா, நமக்கு தேவை வந்து அந்த பொருள் தான் நமக்கு தேவை. அது யாரு இருந்தாலும் எப்பொருள் யார் யார்.
இல்லை இல்லை இல்லை, அதான் நான் சொல்ல, அதான் அருமையான ஆன்மீக வரி நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா
பட் இது சினிமா பாடலாக இருக்குது ஆக்சுவலாக.
இருக்கு. ஏன்னு சொன்னாங்க, இது வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆ
நான் எல்லாரும் நான் பேசக்கூடிய சக்தி, எப்பொருள் யார் யார் கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதே தான் மாடிஃபிகேஷனாக கொடுத்துருக்காரு.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தத்து கட்டணை தூறும் மணி. கல்வியில மேம்பாடுகள் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய காலநிலைகள் பார்க்குறோம், வெதர். இப்போ ராக்கெட் விடுறதுக்கு அந்த காலநிலை பார்க்குறோம். அதுதான் நம்ம வள்ளுவர் சொல்றார், கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து குத்தக்க மற்றதன் சீர்க்க விடத்துன்னு சொன்னார். வள்ளுவர் என்ன சொல்றார்? நேர காலம் அறிந்தேரு. அதுபோல ஒவ்வொரு மனிதனும் வந்து விஞ்ஞானத்துக்கும் சரி, எந்த ஒரு வேலையை துவங்குறதுக்கும் சரி. இப்போ தமிழ்நாட்டில் வந்து வெளியிலேருந்து வந்து சேர்ந்தாங்க, வெதர் வெதர் நல்லா இருக்குது தமிழ்நாட்டில் இருக்குது, அதனால தானே செய்கிறாங்க. அதுபோல வந்து ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடு எல்லாம் இறைவன் கொடுத்தது. இறைவனுடைய இயற்கை தப்ப வெப்ப நிலைகள்.
ஐயா, இந்த செத்த குறி அதனுடைய இதெல்லாம் சொன்னீங்க.
கிருஷ்ணர் ஆமாம்,
இது எதுக்கு ஐயா தேவைப்படுது? எதுக்காக மக்கள் கேட்குறாங்க?
செத்தகுறி.
விரும்பி வர்றவங்க உங்ககிட்ட எதை விரும்பி வராங்க?
செத்தகுறி என்பது குழந்தைகள் திருமணமாகாது இருந்தாவோ, வியாபார தடை இருந்தாவோ, வீடு கட்டல் போகிற தடைகள் இருந்தாலோ, உடல்நிலை சரியில்லாத இருந்தாலோ, அந்த இறந்தவருடைய ஆன்மாவை கூப்பிட்டு பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, இது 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 நடந்தது, நம்ம உறவினர்களை பெயரே சொல்லிட்டு போவாங்க, இவங்கெல்லாம் நமக்கு மாந்திரிகம் செய்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே போல் அவங்க இப்போ ஒரு பெண் மீது இருவருக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியத்தை அவர் இறந்து போனார், ஒருத்தருக்கே தான் தெரியும். அவங்க கேட்கும்போது அந்த ஒருத்தர் ஆச்சரியப்படுவாங்க, இது அவருக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த அம்மா நேற்று ஒரு மூணு வருஷம் தான் ஆகுது இந்த மருமக வந்து, இதுக்கு எப்படி தெரியும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அப்போ ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி அந்த இடத்துல ஏற்படுது.
ஓ, அதனால அதை விரும்பி வர.
ஆமாம், விரும்பிப்பாங்க.
சரி, இது எப்போங்க ஐயா? இப்போ எந்தெந்த நாட்கள் வந்தால் பார்க்கலாங்க ஐயா?
இப்போ செவ்வாய் வெள்ளி ஞாயிறு அப்படின்ற நான் வழக்கம் இருந்தது. ஆனால் செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் இறந்த குறி எல்லா செத்த குறி என்று சொல்லக்கூடிய சுவாமி குறி சகல சகலத்தையும் நம்ம சொல்லுவோம். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மற்ற நேரத்தில் இருப்போம். இது வந்து எனக்கு வந்து இந்த தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு செய்யக்கூடியது இந்த தேவதா பூஜைக்கு தேவைப்பட்டது. ஒருவர் வராரு, அவர் வந்து காபி சாப்பிடுங்க டீ சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம், ஒரு மரியாதை நிமித்தமாக. இப்போ நான் பஸ்லேயே குறி சொல்லியிருக்கேன், நான் ரோட்லேயே குறி சொல்லியிருக்கேன், இறந்த நாள் வர வச்சிருக்கேன். இது போல் வந்து எல்லாமே நிகழ்ச்சி பண்ணலாம்.
சரிங்க. இது ஏதாவது கொஞ்சம் ஏழை மக்களுக்கு ஏதாவது இது இருக்கா ஐயா? இது
ஏழை மக்களுக்கு ஏற்ற மாதிரி அம்மா சொல்லுவா எனக்கு, இந்த பரிகாரங்கள் செய்யும்போது ஏழை எளியவங்களுக்கு நிச்சயமாக இல்லை, சத்தியமாக செய்கின்றேன். என் தொழில் ரீதியாக ஏழை மக்கள், விதவைகள், ஏழை அடுத்தாப்புல இந்த உடல் ஊனமுற்றவர்கள், அவர்கள் எல்லோருக்கும் இந்த இடத்துல ஒரு விதிவிலக்கு உண்டு.
ஆ
என்னுடைய தர்மம், என்னுடைய செய் தொழிலில் கூட தர்மம் கண்ட கண்டிப்பாக கடைபிடிக்கிறேன்.
ஐயா, இப்போ மாதத்தில் ஏதாவது ஒரு இது ஏதாவது இருக்குங்களா?
ஏழை மக்கள் இப்போ வந்து இங்கே ஐநூற்றோரு ரூபாய் கட்டணம். ஆனால் ஏழை மக்களுக்காக அதாவது வாரத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை ஒன்றாம் தேதி இருந்து முதல் வெள்ளிக்கிழமை இலவச குறியாக அறிவிக்க அறிவிக்கிறேன் இன்றைய தேதியிலிருந்து.
மாதத்தினுடைய
இது செய்ய போனால் நாளையிலிருந்து சொல்கிறேன். நாளை தை அமாவாசை தான் ஆரம்பிச்சது. இது இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஓ!
வெள்ளி விழா ஆண்டு இந்த மயான கொள்ளை வந்து வெள்ளி விழா ஆண்டு பணப்பாக்கத்தில் சென்றது. அன்னதானங்கள் மற்றும் பூஜை சிறப்பாக நடக்கும். இந்த வெள்ளி விழா ஆண்டில் வந்து தொடக்கம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா ஐயா.
இருபத்தஞ்சி வருஷம் முடியுது.
கண்டிப்பா ஐயா. உங்க சேவைகள்
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மக்கள் சேவைக்காக நூறுரூபாய் கட்டணம், ஐநூறுரூபாய் என்பது நூறுரூபாய் கட்டி முக்கியத்துவம். அப்போதான் தான் மக்கள் வந்து முக்கியம் இருப்பாங்க. இலவச இன்னும் பத்து பைசா இல்லாமல் சொல்லக்கூடிய சக்தி இருக்குது. இருந்தாலும் வந்து அதை பொருட்படுத்த மாட்டாங்க. அதனால் நூறுரூபாய் கொடுத்து பதிவு செய்துட்டாங்க.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
அவங்க வந்து கண்டிப்பாக இலவச முறையை நான் சேர்த்துக்கிட்டேன்.
கண்டிப்பா ஐயா.
எதுவாக இருந்தாலும் இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து நாளை முதல்
சரிங்க ஐயா, சரி. சரிங்க ஐயா, சரிங்க. அதான் இப்போ நீங்கள் இந்த இந்த இதனுடைய முக்கியத்துவங்கள்லாம் வந்து நம்ம பெற்ற இன்பத்தை மற்றவங்க பெறணும்னு பண்ணுறீங்க.
கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து மரம் வந்து கனியை கொடுக்குது. அந்த கனியை சார்ந்து அணில், குரங்கு, பறவைகள் எல்லாமே பண்ணுது. அதே போல் குளம் வந்து அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல, அதுபோல் குளத்தில் வந்து நீர் இருந்தால் தான் அதில் தவளை, நண்டு, நத்தை இந்த ஜீவன்கள் இருக்கும். அதே போல் தண்ணியை நம்பி மற்ற ஜீவன்கள் வாழுது. பறவைகள், இந்த மரங்களெல்லாம் செடி கொடி பூவெல்லாம் மனிதர்களுக்கு வாழுது. மனிதன் மட்டுமே சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். தான் உடைத்த, தான் சம்பாதித்த பொருள்களை அடுத்தவர்கள் கொடுக்கும் போது தான் அதற்கு மிகுந்த ஒரு சக்தி கிடைக்கிறது, ஒரு ஆனந்தம் கிடைக்குது. சொல்லப்போனால் நடிகர் பாலா கூட பாருங்க, கம்மியாக தான் சம்பாதிக்கிறாரு.
ஆமாம்.
ஆனால் இந்த வெள்ளத்தில் வந்து வீடு வீடாக சென்று செய்கிறாரு. ஐந்து இந்த நூற்றி எட்டு ஊர்தியை கொடுத்துருக்காரு.
ஊர்தி கொடுத்து
இதை விட பெரிய நடிகரெல்லாம் எவ்வளோ கோடியான கோடி சம்பாதிக்கிறாங்க. அது மனசு இல்லைங்க.
அதாங்க.
அந்த நம்
இல்லையா, நான் இங்கே பார்க்குறேன். நீங்கள் கூட இப்போ ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, நீங்கள் சுகபோகமாக வாழலாம். ஆனால் இப்படி கோயில்களை கட்டி உங்கள் என்ன கருத்தோ அதை நீங்கள் மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களே, இதுவே ஒரு நல்ல முயற்சி தாங்க. நான் பார்த்து உங்களை வியக்கிறேன்.
கண்டிப்பாக ஆமாம்.
கண்டிப்பாக உங்களுடைய சேவைகள் வந்து மக்களுக்கு போய் சேரணும்.
எனக்கு கோவில்
இதில் உங்கள் என்ன உங்களை எப்படிங்க ஐயா தொடர்பு கொள்ளணும்? எங்கே இருக்குது இந்த ஆசிரமம்?
இந்த ஆசிரமம் என்று சொல்லக்கூடிய இதை வந்து லட்சுமி நரசிம்மா ட்ரஸ்ட் என்ற பேர் வச்சிருக்கோம்.
சரிங்க ஐயா.
அங்காள பரமேஸ்வரர் அருள்வாக்கு நிலையம் போட்டிருக்கோம். பணப்பாக்கம், அரக்கோணத்திலிருந்து பணப்பாக்கம் வரலாம். வேலூர்லேருந்து ஓச்சேரி வழியாக பணப்பாக்கம் வந்து பணப்பாக்கம் ஒரு கிலோமீட்டர் பாரதிதாசன் ஸ்கூல் எதிரில்.
சரிங்க ஐயா, சரி.
இந்த அங்கே மடு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று முந்நூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி ஒம்பது.
உங்களுடைய எண் என்னங்க ஐயா? ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். சரிங்க. உங்களை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் இந்த இதுலேருந்துலாம் நீங்கள் மக்களை விடுவிப்பு.
மக்களை நாங்கள் தொடர்பு நிறைய ஃபோன்களில் நிறைய கால் வரும். நைட்டு இரவு ஒரு மணி கூட வரும்.
இப்போ இது மாதிரி அறிகுறிகள் இருக்கிறவங்க எந்த மாதிரி அறிகுறி உங்களை காண்டாக்ட் பண்ணணும்?
அதாவது மனிதர்களுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க, கை கால் வீக்கமாகிடும், மயக்கம் வரும், குணம் மாறி பேசுவாங்க, ஓடுவாங்க, துணி அவிழ்த்து போட்டு ஓடுவாங்க, கணவன் மனைவி வந்து எதிர்த்து பேசுவாங்க, பிள்ளைகள் அம்மா அப்பா பேச்சை மதிக்காது, அந்த குடும்பத்தில் தீய கனவுகள்லாம் வரும், பொம்மைகள்லாம் வரும், கனவுல பொம்மைகள்லாம் வரும், அலறி எழுந்துக்குவாங்க.
இது போல் வந்து திடீர்னு நீர், அதாவது போர்வெல்ல தண்ணி போயின்னு இருக்கும், திடீர்னு நின்றுடும். பயிர் நல்லா வரும், அது தீஞ்சு போயிடும். பசுமாடு நல்லா இருக்கும், பால் கறக்காது.
அது மாதிரி இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆ ஓகே, இந்த மாதிரி இரு அறிகுறி.
ஆமாம், நல்லா படித்து நல்லா அழகான பெண்ணாக இருக்கும்.
ஆ ஆ
முப்பத்தோரு வயசு கூட கல்யாணம் ஆகாது. பையன் நல்லா சம்பாதிப்பார், முப்பத்தஞ்சு வயசு கல்யாணம் ஆகாது.
ம் ம்
நல்லா ஒரு குட் கான்டாக்ட் தான். பட் ஒன் திங், அவருக்கு திருமண தடை இருக்கும். அது ஜாதக ரீதியான நேரத்தில் பரிகாரம் பண்ணுறோம்.
சரிங்க சரி சரிங்க. ரொம்ப நல்ல ஒரு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஐயாவுடைய அந்த.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடு நாங்கண்ணும் பாவைக்கு சாற்றி நீராடினால் தெங்கின்றி நாளெல்லாம் திங்களுமும் மாறி பெய்து ஓங்கு பெருசுதலோடு காடு கையிலகளை பொங்கோலை போதி குறவண்டு கண்கடுப்ப தேங்காத துக்கத்தை சித்தமை பற்றி வாங்க குழலுக்கு வள்ளல் பெரும்ப சிக்கல் நீங்காத செல்லம் நிறைந்தேலோ ரம்பாவாய். இந்த உலகம் வாழ வேண்டும், உலக மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும், எல்லோரும் நல்லபடியாக எல்லா எண்பத்தி நாலாயிரம் ஜீவராசிகளும் சந்தோஷமாக இன்புற்று வாழ வேண்டும். அதான் என்னுடைய நிதர்சனமான உண்மை.
நன்றி.
வணக்கம்.